உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் என்னென்ன விடயங்களை பற்றி கதைக்க போறோம் என்றால், முதலாவதாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்ல மிக முக்கியமாக பெயர் சொல்லப்படுகின்ற அசாத் மௌலானாவை இலங்கைக்கு அழைத்து வந்து விசாரணை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாகவும் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சபாநாயகருக்கு எதிராக Archunaramanathan அவர்கள் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்ய இருக்கின்றாராம். அந்த முறைப்பாடு என்ன, எதற்காக என்ற விடயங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். முதலாவதாக தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி செய்தி வருவது ஒன்று, இந்த பிள்ளையானுடைய மிக நெருங்கிய சகாக்கள் வந்து கைது செய்யப்படுவது போன்ற மாதிரியான நிறைய செய்திகள் வந்து வருவது உண்டு. நேற்றைய தினம் கூட நாங்கள் செய்தியில பார்த்திருந்தோம், பிள்ளையானுடைய மிக முக்கியமான ஒரு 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 துப்பாக்கிதாரி ஒருவருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் தற்போது சொல்லப்படுகின்றது அவர் வந்து அந்த கைது செய்யப்பட்ட, அதாவது துப்பாக்கிதாரி என்று சொல்லி கைது செய்யப்பட்ட முகமது சாஹித் அவர்களும் Pillaiyan அவர்களும் ஒரு அமைப்பில், அதாவது வந்து ஒரு ஆயுத குழுவில் ஒன்றாக பணிபுரிந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கையில இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்ல மிக முக்கியமாக பெயர் சொல்லப்படுகின்ற Ashathmoulana இலங்கைக்கு அழைத்து வந்து விசாரணை செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளுமே வந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை அரசு தரப்பில் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதனை யார் சொன்னான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களால் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு வந்து செய்தி வழங்கியங்களை வந்து இந்த விடயத்தையுமே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் Ashathmoulana அவர்கள் வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஒரு சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணலையும் சொல்லியிருப்பார். அந்த நேர்காணல்ல சில பேர் பெயர்களை வந்து குறிப்பிட்டிருப்பார். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வந்து இவர்கள் காரணம் என்று சொல்லி சில பேர் பெயர்களை வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பெயர்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிள்ளையானுடைய பெயருமே வந்து மிக முக்கியமான ஒரு பெயராக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக அவர் அந்த அசாத் மௌலானாவை தற்போது இலங்கைக்கு அழைத்து வந்து விசாரணை செய்ய எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. இதனை அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவை வந்து உறுதி செய்திருக்கின்றார். அவர் சொன்னபடி ஆனந்த விஜயபாலா வந்து மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் சொல்லி பாத்தீங்கன்னா, யார் வந்து இந்த நாட்டிற்கு எதிராக குற்றம் இழைத்தாலுமே அவர்கள் தகுதி தராதரம் பார்க்காமல் வந்து தண்டிப்பதற்காக இந்த அரசாங்கம் உறுதிமொழி எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே மிக மிக அப்படி செய்தா வந்து உண்மையிலேயே மிக சந்தோஷம். அதுக்குள்ள பதிவு செஞ்சோம்னா நிறைய பெரிய அரசியல் முதலைகள் எல்லாமே வெளியே வரும். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அசாத் மௌலானாவோ அல்லது அதை செய்த குழுவோ அல்லது வந்து அதனை பின்பு நடாத்திய Pillaiyan அதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பிள்ளையானோ வந்து இதற்கான பிரதான காரணி அல்ல. இதுக்கு வந்து ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு தான் அந்த ஒரு பெரிய குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டது. ஆக அந்த அரசியல் சதி வேலையை செய்து அதற்கு பின்னால இருந்த அரசியல் முதலைகள் யார் என்று சொல்லி அந்த அரசியல் பெரிய தலைவர்கள் யார் என்பதை வந்து கண்டுபிடிப்பது வந்து மிக முக்கியமான வேலை. அது ஒருவேளை குறிப்பிட்ட அளவு அரசியலுக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவர்களை காட்டிக்கொள்ளி கொடுக்க முடியாத அளவுக்கு தான் தற்போதைய அரசாங்கம் இருக்கின்றது.
பார்ப்போம். Ashathmoulana அவர்களையுமே வந்து அழைத்து வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லி இருக்கின்றார்கள். இது தொடர்பாக முதலுமே ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. அப்ப நிச்சயமாக Ashathmoulanaவை அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் நடக்கின்றது சொல்லி நாங்கள் நினைக்கலாம். தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக மேலும் யார் கைது செய்யப்படலாம் அல்லது வந்து Pillaiyan மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணையின் அடிப்படையில் வேறு யாரும் கைது செய்யப்படலாமா, Pillaiyanukkum இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் வேறு என்ன மாதிரியான தொடர்பு இருக்க போகின்றது, எல்லா விடயங்களையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியாக இன்னொரு விடயம் உண்டு. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, ராமநாதன் Archuna அவர்கள் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அவர்களுக்கு எதிராக வருகின்ற 21ஆம் தேதி ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்ய போகின்றாராம். வருகின்ற 21ஆம் தேதி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒரு ஒன்றியம் ஒன்று நடாத்தப்படுகின்றது. அந்த ஒன்றியத்துல வைத்துதான் 21ஆம் தேதி ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்வதற்கு தயாராக இருப்பதாக Archunaramanathan அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். என்ன முறைப்பாடு செய்ய போறாரு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். Archunaramanathan அவர்களுக்கு அதாவது தகாத வார்த்தைகளை பேசினதன் காரணமாக 8 நாட்கள் வந்து ஒலி மற்றும் ஒலிபரப்ப தடை செய்யப்பட்டதோடு அவருக்கான ஊடக முடக்கமே வந்து வழங்கப்பட்டிருந்தது. அது வந்து ஒரு பிழையான செயல்னு சொல்லி நான் வந்து குற்றம் செய்யவில்லை, எனக்கான தண்டனை கிடைத்ததுன்னு சொல்லியுமே அது வந்து அதாவது சபாநாயகர் மீதான பிழைன்னு சொல்லியும் அவருக்கு எதிராக வந்து ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்ய இருக்கிறதாகவும், அதே நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடிக்கடி தன்னுடைய பேச்சுக்கள் உரைகள்ல குறுக்கிடுவதையுமே வந்து தான் வந்து குற்றமாக முறைப்பாடு செய்திருப்பதாகவே சொல்லியிருக்கின்றார். இதனை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலுமே வந்து தான் ஒரு முறைப்பாடாக பதிவு செய்ய இருப்பதாகவே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோட இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்து Archunaramanathan அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் வந்து நாடாளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட அமர்வுகள்ல 78 நாட்கள் வரையில வந்து ராமநாதன் Archuna அவர்களுக்கு வந்து பேசுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆக யாழ் மக்கள் சார்பாக நான் பேசுவதற்கு வந்து வழங்கப்படாதது யாழ் மக்களுக்கு செய்த அநீதி என்று சொல்லி அவை எல்லாவற்றிற்கும் எதிராகவுமே நான் வந்து ஒரு நிச்சயமாக ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்வேன் என்று சொல்லியுமே வந்து Archunaramanathan அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். இதனை வந்து அவர் தன்னுடைய முகப்புத்தகங்களிலுமே அடிக்கடி சொல்லிக் கொள்வதுண்டு. அதே நேரம் சபாநாயகருக்கு எதிராக வந்து ஒரு முறைப்பாடு ஒன்றையுமே தன்னுடைய நியாயங்களை முன்வைத்து ஒரு முறைப்பாடு ஒன்றையுமே வந்து வழங்கி இருக்கின்றார். அதாவது நான் வந்து அவர் சொன்னபடியும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த விபச்சாரி என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டதுக்காகத்தான் அந்த அவருக்கு அந்த தடை வழங்கப்பட்டிருந்தது. அதே நேரம் இனங்களுக்கு இடையிலான நல்லிணங்களை குலைப்பது என்ற மாதிரியான தலைப்புகளில் அவருக்கு அந்த ஊடக முடக்கம் வழங்கப்பட்டிருந்தது. அவற்றையெல்லாம் நான் செய்யவில்லை என்று சொல்லி Archunaramanathan அவர்கள் வந்து சபாநாயகருக்கு ஒரு கடிதம் ஒன்றையும் வழங்கியிருப்பார். ஆனால் அதுல அவருக்கு எந்த விதமான ஒரு அனுகூலமும் கிடைக்காத பட்சத்துல தான் வந்து ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்ய இருப்பதாக சொல்லி இருக்கின்றார். இப்படியாக இன்றைக்கான செய்தி தலைப்புகளை வந்து நான் இருக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் தொகுத்து வழங்கியிருக்கேன்னு சொல்லி நான் நம்புகின்றேன். நாளைக்கும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.